தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் திருவலிதாயம்.
கோயிலுக்குள்ளே வரும்போது ஒரு எப்படி சொல்கிறது, மனசில் ஒரு நல்ல அமைதி.
இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு ஒவ்வொரு விஷயத்துமா நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கு.
இதில் நிறையா மகான்கள் வந்து இங்கே தவம் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப பவர்ஃபுல் கோயில் இது.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இங்கே வந்து குருஸ்தலம் இது.
இங்கே வந்தோடனே எனக்கு ஒரு திடீர்னு ஒரு சடனாக ஒரு பீஸ் ஆஃப் மைண்டும் ஒரு சைலன்ஸும் ஃபீல் பண்ணேன்.
இங்க வந்து திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் வந்து பாடல் பெற்றது.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ், நெசப்பாக்கம், சென்னை 78.
வெற்றிவேல் முருகன் கரகரோகரா. வணக்கம், என் பேர் பாலமுருகன். நாங்கள் வந்து பூர்வீகமாக இந்த ஊர் தான் எங்களோட ஊர். எங்கள் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா எல்லாருமே இந்த ஊரில் தான் இருக்காங்க. நாங்கள் வந்து தலைமுறை தலைமுறையாக இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து எல்லா வேலையும் நாங்கள் தான் செஞ்சிட்ருக்கோம் முன்ன காலத்துலேருந்து. ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சாமி வந்து ரொம்ப பிரதானமாக இருப்பாங்க. திருவலிதாயநாதர் சாமி பேர், அம்பாள் பேர் ஜெகதாம்பிகை. ஸோ இங்கே நடக்கிற பெரிய பெரிய உற்சவம்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் 10 நாள் உற்சவம் ரொம்ப விமர்சையாக நடக்கும். அதே மாதிரி தை மாதத்தில் தை கிருத்திகை திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். 3 நாள் நடக்கிற திருவிழா குறைஞ்சது 2500 பேருக்கு மேலே வந்து இங்கே வந்து வேல் குத்தி தீ மிதித்து எல்லாமே சாமிக்கு வந்து நிவர்த்தி கடன் பண்ணுவாங்க. அடுத்த பெரிய உற்சவம்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து இங்கே ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும். இந்த கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா சாமி ரொம்ப பிரதானம். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பரிகார ஸ்தலமாக வந்து இப்போ இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். ஸோ என்ன வேண்டி வராங்களோ அது எல்லாமே வந்து இங்கே நான் பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறவங்களுக்கு வந்து நல்லபடியாக நடந்து சாமி வந்து அருள் புரிவார்.
என் பேர் லதா. என் குருஸ்தலம்ன்றனால இந்த கோயிலுக்கு நான் வர ஆரம்பித்தது என் பிள்ளை, நான் கல்யாணம் ஆன காலத்துலேருந்து வர 15 வருஷமாக வந்துட்டுருக்கேன். பசங்க படிப்புக்கோசம் வேணால் கண்டிப்பாக படிப்பில் கொஞ்சம் முன்னேறுவாங்க, நல்லா வேலை எல்லாமே கிடைக்கும். இந்த குருஸ்தலம் எப்போ வார வாரம் வியாழக்கிழமைனா இது ரொம்ப விசேஷமான கோயில். நம்பி வாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கடவுள் சித்தம். சிவாய் நம சிவாய்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இந்த திருவலிதாய கஷேத்திரமானது மேனகையோட சாபத்தினால பரத்வாஜர் வந்து ஒரு தோஷம் ஏற்பட்டு இங்கே வந்து ஒரு கருங்குருவி ஒரு வீட்டில் பூஜை பண்ணி சுயரூபம் வந்ததா வரலாறு. அந்த கருங்குருவி பேர் வந்து வலியன். வலியன் பூஜை பண்ணதால வலிதாயம்னு பேர். தொண்டை நாட்டு 32 சிவத்தலத்தில் இது ஒரு சிவத்தலம். இங்க வந்து திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் வந்து பாடல் பெற்றது. அது ஒரு சிறப்பு. சூரிய சந்திரன் பூஜை பண்ணியிருக்காரு, ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்காரு, பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்காரு. பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணதுனால திருச்செந்தூர், ஆலங்குடி, தென்குடி திட்டைக்கு சமானமான கோவில். குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் இங்கே வந்து வழிபட்டால் விசேஷம். பிரம்மனோட பொண்களான கமலை வள்ளின்னு வந்து விநாயகர் வந்து இங்கே திருமணம் புரிஞ்சிருக்காரு. கல்யாணம் ஆகாதவ அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா கல்யாணம் நடக்கும். சுவாமி பேர் வந்து திருவல்லீஸ்வரர், அம்பாள் பேர் ஜெகதாம்பிகை. கஜபிருஷ்ட விமானம்னு சொல்லிட்டு சுவாமி இருக்கிறது வந்து ரவுண்டான மூலஸ்தானம். எல்லா மூலஸ்தானத்துலையும் மேலே ஸ்தூபியில் வந்து ஒரு கலசம் இருக்கும், இங்கே வந்து 5 கலசம் இருக்கும். அது ஒரு சிறப்பு. சுவாமிக்கு அம்பாளுக்கு நேராக மேலே வந்து நவகோணம் அஷ்டலட்சுமி அஷ்டதிக் பாலகர் இருக்கா. சுசீந்திரத்தில் எப்படி நவகிரகம் இருக்கோ அது மாதிரி இங்கே அந்த இது இருக்கு. அங்கே நின்று சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணால் ஒரு சிறப்பு. அதே மாதிரி நட்சத்திர கோயில், திதி கோயில்னு சொல்லி சொல்லுவா. அதில் இது வந்து பௌர்ணமியில சிறப்பு வாய்ந்த கோயில் இது. பௌர்ணமியில வந்து அன்னாபிஷேகம், பௌர்ணமியில வந்து கார்த்திகை தீபம், பௌர்ணமியில நடராஜர் புறப்பாடு, பௌர்ணமியில தீர்த்தவாரி, அந்த மாதிரி சித்திர பிரம்மோற்சவம், சித்திரா பௌர்ணமியில தீர்த்தவாரி, அந்த மாதிரி பௌர்ணமியில சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. இங்கே வந்து குருக்கு வந்து நிறையா வியாழக்கிழமையில வந்து நிறைய பரிகாரம், அர்ச்சனை அந்த மாதிரி பண்றாங்க. இது வந்து இந்தா நலத்துறைக்கு உட்பட்ட கோவில் இது.
என் பேர் டி வெங்கடேசன், பாடியில் தான் இருக்கோம். பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். நான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டெய்லி காலையில் 6 மணிக்கெலாம் கரெக்டாக வந்துடுவோம். காலையில் பூ பூஜை ஆறு இருக்குது, பள்ளி எழுதுற பூஜை இருக்குது, இதை அட்டன் பண்ணிட்டு போவோம். ஒரு வாட்டி நீங்கள் வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக டெய்லியுமே வர்றதுக்கு நேரம் ஒதுக்கி அவரே கொடுப்பார், வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அந்த நாள் மட்டும் இல்லை, எப்போவுமே சிறப்பாக இருக்கும்.
நமச்சிவாயா. என் பேர் ஸ்ரீதர், பாடியிலேருந்து தான் வரேன். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, கோயிலை சுற்றி பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலில் வந்தோம்னா அமைதி கிடைக்கும், ரொம்ப ரொம்ப அமைதி கிடைக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். ஓம் நமச்சிவாயா.
செல்வி எல்லப்பன், அண்ணா நகர் மேற்கிலிருந்து வரேன். நாங்கள் 40 வருஷமாக இந்த இடத்துல இருக்கிறோம், அண்ணா நகர் மேற்கில். இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில், பாடஸ்தலம் பெற்றது. இங்கே குரு பகவானும் ரொம்ப விசேஷமானவர். நம்ம வேண்டியது நினச்சது நடக்கும் இந்த கோவிலுக்கு வந்தால். எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பான கோவில் இது. நான் இதுவே வேண்டிக்கலப்பா, கடவுள் எல்லாம் கொடுத்துக்கிறாரு. வேண்டுதல் ஒன்று அவருக்கு தெரியும்ல, யார் யாருக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னு தெரியும். அப்போ நல்லது நடக்கும். ஒரு விசேஷ நாளில் கண்டிப்பாக வரும். இங்கே எல்லாமே அந்தந்த விசேஷ நாள் நல்லா பிரதோஷம், சிவராத்திரி, இந்த மாதிரி கார்த்திகை சோமவாரம் எல்லாம் சிறப்பாக நடத்துகிறாங்க.
சத்தியமூர்த்தி. நான் இந்த கோயிலுக்கு ரொம்ப வருஷமாக வந்துன்னு இருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இங்கே வந்து குருஸ்தலம் இது. திருவலிதாயத்துக்கு வந்து வேண்டிக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நான் வரேன் ஒரு 20 வருஷமாக வரேன். 20 வருஷமாக. இல்லை, நல்ல இங்கே வந்தாவே நல்ல ஒரு தேஜஸ் கிடைக்கும், நல்லாயிருக்கும்.
என் பேர் சுதா. நான் பாடியில் இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இந்த கோயிலுக்கு வரேன். ரொம்ப பவர்ஃபுல் கோயில் இது. நான் எப்போவுமே இங்கே வந்துட்டு போனால் எனக்கு ரொம்ப மன அமைதியாக இருக்கும். என்னை கூடவே இருந்து அவர் பார்த்துக்கிறாருன்ற நம்பிக்கையோடு நான் வருவேன். அதே மாதிரி என்னை எந்த சூழ்நிலையும் அவர் கைவிட்டதே கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில்.
என்னுடைய பேர் வைத்தீஸ்வரன், திருவண்ணாமலை மாவட்டம் உக்கல் கிராமம். நான் இங்கே சென்னையில் டிரைவராக இருக்கேன். நான் வந்து இந்த பாடி சிவன் கோயில் குறைஞ்சது ஒரு 17 வருஷமாக இருக்கேன். இது திருமணத்தடையை நீக்கிற கோவில், வறுமையை நீக்கிற கோயில். குருஸ்தலம் வந்து மொத்தம் 5 இடத்துல இருக்குது. திருச்செந்தூர் சுப்பிரமணியம் ஜெயந்திநாதர் என்ற திருவலிதாயம், சாரி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவனோடு இருக்கார். அது குருஸ்தலம். ரெண்டாவது வந்து கும்பகோணம் ஆலங்குடி குரு. மூன்றாவது திண்டிவனம் டு மரக்கோணத்தில், அந்த ஊர் பேர் எனக்கு தெரியல, அந்த லைனில் ஒரு குருஸ்தலம் இருக்குது. நான்காவது காஞ்சிபுரம் டு அரக்கோணம், அந்த லைனில் கோவிந்தவாடி அகரம் குருஸ்தலம். ஐந்தாவதாக பாடி திருவலிதாயம் பாடி சிவன் சரவணா ஸ்டோர் பக்கத்தில் இருக்குது. சென்னையில் 50 50 சென்னை 50, மொத்தம் 5 இடத்துல குருஸ்தலம் இருக்குது. இந்த 5யுமே விசேஷமான குருஸ்தலம். இங்கே திருமணத்தடை, நவகிரக தோஷங்கள், குரு பார்வை இருந்தால் தான் புத்திர பாக்கியங்கள், திருமணத்தடை இவையெல்லாம் நடக்கும். குருவினுடைய அனுகிரகம் இருந்தால்தான்.
என் பேர் வந்து வைதேகி. நான் அயனாவரம்லேருந்து வரேன். நான் இந்த கோயிலுக்கு ஒரு 1.5 இயர்ஸாக வரேன். இங்கே வந்தவுடனே எனக்கு ஒரு திடீர்னு ஒரு சடனாக ஒரு பீஸ் ஆஃப் மைண்டும் ஒரு சைலன்ஸும் ஃபீல் பண்ணேன். இதான் எனக்கு காரணம். நீங்களும் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை நீங்கள் தெளிவாக உணர முடியும். Thank you.
ஓம் நம சிவாய. என் பேர் வள்ளி. நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். இந்த கோயிலில் வந்து எனக்கு தெரியாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அக்கா வந்து எனக்கு சொன்னாங்க, எங்கள் குருஸ்தலம் எல்லாமே இருக்குது. கிரிவலம், நான் மாதம் மாதம் கிரிவலம் போகிறேன் திருவண்ணாமலை. கிரிவலம் போனால் என்ன பலன் கிடைக்குமோ அது இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்தேன். இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு ஒவ்வொரு விஷயத்துமா நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கு. நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் பிறந்ததுலேருந்து சிவன் வழிபாடு பண்ணுறேன். சாமின்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
நமது பாடி சிவன் ஆலயம் வந்து மிகவும் பழமையானது. இதில் நிறையா மகான்கள் வந்து இங்கே தவம் பண்ணியிருக்காங்க, சொற்பொழிவாற்றிருக்காங்க. அதில் குறிப்பாக வள்ளலார், சாமி சிவானந்த பரமஹம்சர் போன்ற மகான்கள்லாம் வந்து இங்கே சொற்பொழிவாற்றிருக்காங்க. அதே மாதிரி நால்வரில் வந்து இங்கே 2 பேர் வந்து போயிருக்காங்க. இது மாதிரி பழமையான இதில் இந்த பழமையான சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் கற்கோயிலும் நாம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நாம் எல்லோரும் போயிட்டு தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த பழமையான கோவிலில் நம்மளுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது இது. அதனால் வந்து இங்கே அந்த காலத்திலேயே நிறையா மகான்கள், சித்தர்கள் அவங்க வந்து நடைபயணமாக வந்தாங்கன்னா தங்கறதுக்கு அந்த காலத்திலலாம் இது மாதிரி பழமையான கோவில் தான் ஒரு இடமாக இருந்திருக்கிறது. அதனால் அந்த கோவிலை நாம் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பழமையான சிவன் கோயில், பெருமாள் கோயில், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ போயிட்டு தரிசனம் பண்ணுறது எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. ஓம் நம சிவாய.
சாமி, என் பேர் சீனிவாசன், அம்பத்தூர்லேருந்து வரேன். நான் ஆட்டோ டிரைவர் தான். இந்த இடத்துல வரும்போது ஒரு அம்மா என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த கோவிலை காமிச்சாங்க. கோவிலை பார்க்கும்போது ரொம்ப பழமையான கோயிலாக இருக்குது. சரி, நம்ம ஒரு வாட்டி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வந்தேன். ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு இந்த கோயிலுக்குள்ளே வரும்போது ஒரு எப்படி சொல்கிறது, மனசில் ஒரு நல்ல அமைதி, ஒரு சந்தோஷம் அப்படி கிடைக்குது. அதுக்காக வந்து போயிட்டுருக்கேன். இப்போ குறைஞ்சது இப்போ ஒரு 6 வருஷமாக தான் நான் வந்துகிட்ருக்கேன்.
சாமி, இங்க இந்த கோவிலுக்கு வர்றதுக்கே ஒரு பெரிய பிராப்தம் வேணும், புண்ணியம் இருக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் நான் படிச்சேன்.
அதான்
அது என்ன, அப்படி என்ன இந்த கோயிலுக்கு ஸ்பெஷல்?
அதாவதுங்க, குரு இப்போ ஒரு ஒரு கிரகங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கு பவராக இருக்கும், கம்மியாக இருக்கும். இதில் ஜாதகத்தை வந்து குரு வந்து ரொம்ப இதுவாக இருந்தால் தான் இங்கே வர முடியும். அந்த குரு இப்போ 80 வருஷம் 90 வருஷம்லாம் இங்கே அண்ணா நகரில் இருந்திருப்பாங்க, ஆனால் வர முடியாது. அவள் அங்கே திருச்சிக்கு போன பிறகு அங்கேருந்து கேள்விப்பட்டு வரா. அதனால அந்த குருவோடைய அருள் இருந்தாலும் இங்கே வர முடியும். குரு கடாட்சம் நம்ம கோயிலுக்கு வந்து வந்து போக குருவால் ஒரு தடைப்படுது, ஒரு குழந்தை பிறகல, ஒரு வேலை கிடைக்கல, ஒரு கல்யாணம் ஆகலை குடும்பத்தில் போது நம்ம வரும்போது அந்த குருவுடைய இது வந்து நமக்கு செயல்பட ஆரம்பிக்குது. அதனால நம்ம குருவுடைய அனுகிரகம் நமக்கு வந்து கிடைக்குது. அது ஒரு சிறப்பு. எல்லா சிவனாலயமும் சிறப்பு தான். இது வந்து இந்த குரு இருக்கிறதுனால இது ஒரு சிறப்பு.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இந்த கோயில் பழமையான ரொம்ப சிவன் ஆலயம். நான் கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு ஒரு 25 வருஷமாக வரேன். நான் சென்னைக்கு வந்தனால வந்துட்டுருக்கிறேன். இதோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா, நம்ம சிவன்கோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் திருவலிதாயம். இந்த கோயில் இன்னொரு பிரபுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலை தைக்கிருத்திக்கு ஒரு விசேஷம். ஐயனோட ஒவ்வொரு சோமவாரத்துலையும் சங்கபிஷேகம் 4 வாரமும் தொடர்ந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவலிதாயத்துக்கு வந்தவங்க யாரும் கெட்டு போனதே கிடையாது. அவங்க தலையெழுத்தை மாற்றி வாழ்க வாழ்க வாழ்கன்னு மேலே மேலே உயர்த்தக்கூடிய ஒரு தெய்வம் தான் எங்கள் அப்பா ஈசனையா. அது மட்டும் கிடையாது, எவ்வளோ பிரமுகர்கள், எவ்வளோ நடிகர்கள் எல்லாரும் வரலாம். ஆனால் அவங்களோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தலம் பார்த்தீங்கன்னா அது திருவலிதாயம் மட்டுமா தான் இருக்கும். வேறு எந்த தலம் எங்களுக்கு தெரியல. ஆனால் சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் கோயிலுக்கு வர முடியும். வாசல் வரைக்கும் வருவாங்க, அவங்களோட ஏதோ சின்ன பிரச்சனை திரும்பி போகிற இடம் தான் இந்த இடம். ஆனால் எங்கள் அப்பா ஈசன் வந்து எல்லாருக்கும் ஒரு படி அளப்பார். ஆனால் என்னோட திருநங்கை இதில் வந்து ரொம்ப என்னோட மாற்றங்கள், நான் ஒரு MBA படித்த ஒரு பட்டதாரி இருந்தாலும் எங்கள் அப்பாட்ட இங்கே நிற்கும் போது எவ்வளோ பெருமையாக இருக்குது. என் வாழ்க்கையில் பல மாற்றத்தை கொடுத்தேங்க ஐயனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் பேர் மகேஸ்வரி. நான் கோயில் பின்னாடி தான் இருக்கிறேன், இங்கே தான் இருக்கிறேன் என்னோட இடம். எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் எல்லா அருளும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நமச்சிவாயா.
நில்லுங்க நில்லுங்க. இப்போ தலையெழுத்தை மாற்றும் கோயில் சொல்றீங்கல்ல, அங்கே நில்லுங்க, அங்கே ஸ்டே. தலையெழுத்தை மாற்றும் கோயில் சொல்றீங்க, உங்களுக்கு ஏதாவது மாதிரி மாற்றம் வந்திருக்கா?
என்னோட லைஃப்பில் வந்து நான் ஒரு ஆணா பெண்ணான்னு எனக்கு அறிமுகம், நான் ஒரு ஆணா பெண்ணான்னு என்னை சொன்னது எங்கள் அப்பா ஈசன் தான். நீ ஒரு அர்த்தநாதிரி, நீ எதுவும் கவலைப்படக்கூடாதுன்னு எங்கள் அப்பாவா சொன்னதா இங்கே தான். இந்த இடத்துல 3 முறை வருவேன், 3 முறை சிவபுராணம் படிப்பேன். இன்னைக்கு வந்து நல்ல இருக்கேன்னா எங்கள் அப்பா ஒரு ஈசன் அருள் தான். இப்போ நிறைய எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருக்கிறேன். விவோ எல்லாத்துலேயுமே ஒரு 2 மார்க் 3 மார்க்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் அப்பனோட அருளால் எல்லாம் தலையெழுத்து மாறுங்கிற மாதிரி எனக்கு லைஃப்பில் மாற்றத்தை கொடுத்த எங்கள் அப்பா ஈசன் மட்டும்தான்.
வாழ்த்துக்கள். இறைவனோட அருளால உங்களுக்கு சீக்கிரமா வேலை கிடைக்கணும்.
கண்டிப்பாக எங்கள் அப்பனோட அருளால் வேலை கிடைச்சிச்சுன்னா என்னால் முடிஞ்ச அளவு எல்லா மக்களுக்கும் உதவி செய்யுங்க ஐயா. நமச்சிவாயா.